ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. உலகளாவிய என் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் திருநாள், தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த பிறந்திருக்கிற இந்த குரோதி வருடம் மிகவும் பயனுள்ள வருடமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம இறைவன்கிட்ட வேண்டிக்குவோம். பிறந்திருக்கின்ற இந்த குரோதி வருடம் அனைவருக்கும் அனைத்து வளங்களையும் அளிக்கக்கூடிய வருடமாக இருக்க வேண்டும். உலக தீயணைப்பு தினம். தீயணைப்பு வீரர்களுக்கு முடிந்த அளவுக்கு மரியாதை செய்யுங்கள். அவங்களுக்கு ஏதாவது ஸ்வீட் வாங்கிட்டு போய் கொடுங்க. அவங்களுக்கு வந்து தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். அவங்களுக்கு வந்து உங்களால் முடிஞ்சதுன்னா அவங்களுக்கு வந்து நீங்கள் ஹெல்ப் பண்ணுற மாதிரி எதுவும் பண்ண வேண்டாம். ஏன்னா எந்த அரசு துறையில் இருப்பவர்களுக்கும் நீங்கள் போய் நான் rishabanandhar சொன்னார், நான் சாப்பாடு வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவங்கள தரம் தாழ்த்தி நடத்தி விடாதீர்கள். அவங்களுக்கு போய் ஒரு ஸ்வீட் வாங்கி கொடுங்க, ஒரு கேக் வாங்கி கொடுங்க. நீங்கள் வந்து நேராக ஒரு ஒயிட் ஃபாரஸ்ட்டு ஒரு பிளாக் ஃபாரஸ்ட் வாங்கிட்டு போய் தீயணைப்புத்துறை வீரர்கிட்ட கொடுப்பாங்க கொடுங்க. அவங்க கேட்பாங்க, என்னங்க இது அப்படின்னு. சார் இது ஒயிட் ஃபாரஸ்ட்டு, இது பிளாக் ஃபாரஸ்ட்டு, எந்த ஃபாரஸ்ட்டில் தீ பிடிச்சாலும் நீங்கள் தான் சார் அணைக்கிறீங்க, அதனால் rishabanandhar சொன்னார் சார், இந்தாங்க சார் அப்படின்னு கொடுத்து சந்தோஷமாக அவங்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்லிட்டு வாங்க. ஏன்னா நம்ம கண்டுகொள்ளப்படாத மனிதர்கள்ல அவங்கெல்லாம் ஒருத்தர் சாமி. ஏன்னா அந்த துறையில் நம்ம நெருங்கி பழகிறதே இல்லை. ஏதாவது ஒரு பேரிடர் அப்படின்னா தான் நம்ம அவங்கள தேடுறோம். ஆனால் அந்த துறையில் இருப்பவர்களுக்கு நாம் நெருக்கமான ஒரு தொடர்பில் இருப்பது இல்லை. அதனால் தீயணைப்புத்துறை வீரர்களுக்கு நீங்கள் போய் கனிவான தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் சித்திரைக்கனி திருநாளையும் அவர்களுக்கு தெரியுங்கள். உலக சித்தர்கள் தினம். அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அவர்கள் குடும்பம் தன் உயிரை பணயம் வைத்து அடுத்த குடும்பத்தை காப்பாற்றுகிறார்கள். எந்த தீயணைப்புத்துறை வீரருமே நான் இந்த கிணத்துல இறங்க மாட்டேன், நான் போய் இவனை காப்பாற்ற மாட்டேன், நான் இந்த தீயை அணைக்க மாட்டேன்லாம் சொன்னதே கிடையாது. நேராக வருவாங்க, கட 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 கடக்குன்னு அவங்க வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனைனாலும் அவர்களுக்கும் குடும்பம் இருக்கிறது, அவர்களுக்கும் குழந்தைகள் இருக்கிறார்கள், அவர்களுக்கும் ஆசாபாசங்கள் இருக்கிறது, அவர்களுக்கும் தாய் தந்தையர் இருக்கிறார்கள். அதையெல்லாம் தாண்டி எல்லாம் மறந்துடும் அவங்களுக்கு. அந்த நேரத்தில் கட்டமை மட்டுமே கண்ணாக வேலை செய்கிறார்கள். நாம் அவர்களை போற்றுவது குறைவாக இருக்கிறது. அதனால் இந்த நாள் பொன்னால் பக்கத்தில் இருக்கக்கூடிய தீயணைப்பு நிலையத்துக்கு சென்று தீயணைப்பு வீரர்களுக்கு ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வாங்க. ஐயா, நீங்கள் நல்லா வேலை வேலை செய்கிறீங்க, உண்மையிலேயே உங்கள் குழந்தை குட்டியெல்லாம் நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், உங்கள் தாய் தந்தையெல்லாம் நீடூடி வாழணும், மனசார வாழ்த்திட்டு வாங்களேன். அவங்க ரொம்ப சந்தோஷமாக அந்த வேலையை செய்வாங்க. நமக்காக உழைக்கிறார்கள், நமக்காக உழைக்கிறார்கள், நமக்காக உழைக்கிறார்கள். லஞ்சமே வாங்க முடியாத துறையும் கூடாது. நீங்கள் வந்து அவங்க எந்த இடத்துல போய் லஞ்சம் வாங்கிட போகிறாங்க? அவங்களுக்கு எந்த இடத்துலையுமே பெனிஃபிட்டே இல்லை. இப்போ என்ன வீட்டுக்கு அணைக்கிறதுக்கு வந்தால் காசு கொடுங்க அணைக்கிறேன்னு நான் சொல்ல போகிறாங்க. அரசு துறையிலேயே ரொம்ப கவனிக்கப்படாமல் இருக்கக்கூடிய துறைகளில் அது முக்கிய முக்கியமான ஒரு துறையும் கூட. தீயணைப்புத்துறை வீரர்கள் யாரேனும் உங்கள் பக்கத்தில் இருந்தால் அவர்கிட்ட பேசுங்க. அவர்கிட்ட கூப்பிட்டு உங்கள் குழந்தைங்கள ஒரு அஞ்சு நிமிஷம் பேச வைங்க. அவங்க எப்படி வேலை செய்கிறாங்க, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு உங்கள் குழந்தைங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். அவங்களுக்கு எப்படி ரெஸ்பெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லுங்கள். அங்கிள் எங்கே பார்த்தாலும் ஒரு குட் மார்னிங் சொல்லுங்கன்னு ஒரு சல்யூட் வைக்கணும், ஒரு வணக்கம் சொல்லணுங்கன்னு, அங்கிள் வந்து இந்த உலகத்துக்காக உழைக்கிறாரு அப்படின்னு உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்கள். உங்கள் குழந்தைகளும் அதை கற்றுக்கொள்ளட்டும். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் அப்படிங்கிறத பார்க்கலாம். மாலை நாலு நாற்பத்தி ஏழு வரைக்கும் சஷ்டி திதி, அதன் பின்பு சப்தமி திதி, வளர்பிறை சஷ்டி, அதன் பின்பு வளர்பிறை சப்தமி. அதிகாலை ஐந்து பதினேழு வரைக்கும் மிருகசீரிசம், அதன் பின்பு திருவாதிரை நட்சத்திரம். மிருகசீரிசம் உத்திரட்டாதி வைநாசிகம், திருவாதிரை நட்சத்திரம் ரேவதி வைநாசிகம். அதிகாலை நாலு இருபத்தி ஆறு வரை சோபனம் நாமயோகம், அதன் பின்பு அதிகண்டம் நாமயோகம். அதிகண்டம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் அஸ்தம், யோகாதிபதி சந்திரன், அவயோக நட்சத்திரம் ரேவதி, அவயோகி புதன். அதிகாலை நாலு ஐம்பத்தி மூணு வரைக்கும் கௌலவ கரணம் சனி பகவான், அதன் பின்பு மாலை நாற்பத்தி ஏழு வரைக்கும் கர தைத்துளை கரணம் சுக்கிரன், அதன் பின்பு கரசை கரணம் சந்திரன். சஷ்டி திதி சித்திரைக்கனி ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் ஒன்றாக இருக்கிறது. முருகப்பெருமானை போய் வழிபடுங்க. முருகனுக்கு போய் கனி வாங்கி கொண்டு போய் கொடுத்து அந்த கனி அமுதை ரசியுங்கள். அவனுக்கே கொஞ்சம் பழம் வாங்கிட்டு போய் கொடுங்க. அப்படியே லைட்டாக அப்படி காக்கா பிடிக்கணும் முருகனை. நம்ம அப்படியே போயிட்டு முருகா அப்படியே அந்த பழத்தை வச்சுட்டு நம்ம வாழ்க்கையும் கொஞ்சம் இனிக்க விட்டுருப்பா அப்படின்னு சொல்லிட்டு செந்தூர மாம்பழம் வாங்கிட்டு போங்க. அந்த செந்தூர் வடி வேலனுக்கு செந்தூர மாம்பழம் வாங்கிட்டு போய் கொடுத்து நீங்கள் அப்படியே சாயம் போட்டுவாங்க. வாழ்க்கை இனிக்கும். பிறருக்கு கனியை வாங்கி தானமாக கொடுங்கள். சஷ்டியில் பிறக்கிறது வருஷம். இந்த வருடம் எல்லா வளங்களும் இறைவன் நமக்கு வழங்க வழங்க வேண்டும் அப்படின்னு முருகப்பெருமானை வேண்டிக்கிங்க. உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க, எதிர் வீட்டுக்காரங்க, உங்களுக்கு வந்து நல்லது செய்கிறவங்க, உங்களுக்காக துணி துவைக்கிறவங்க, உங்களுக்காக அயன் பண்ணுறவங்க, உங்களுக்காக கார் ஓட்டுறவங்க, உங்களுக்காக டீ போடுற டீ மாஸ்டரு, உங்கள் வீட்டில் வேலை செய்கிறவங்க, உங்களுக்காக உழைக்கிற உங்கள் மனைவி, உங்கள் கணவன், உங்கள் குழந்தைகள், உங்களுக்காக உழைக்கின்ற இந்த சமுதாயம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் இறைவா அப்படின்னு சொல்லி காலையில் இறைவனுக்கு ஒரு வணக்கம் வைங்க. உங்களுக்கு வேண்டும் என்று கேட்டால் கொஞ்சம் மெதுவாக தருவான். ஆனால் நீங்கள் மற்றவருக்கு வேண்டும் என கேட்டால் உடனே கொடுப்பான் முருகன். அதனால் ஞாயிற்றுக்கிழமை சூரியனுடைய அருமையான நாள். சூரிய ஓரையில் போய் காலையில் முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பு, சிவபெருமானை வழிபடுவது சிறப்பு, அன்னதானம் செய்வது சிறப்பு. ஏன்னா மிருகசீரிச நட்சத்திரம் சஷ்டி ரெண்டும் சேர்ந்து வந்திருக்குது. ஸோ இந்த நேரத்தில் சித்திரைக்கனி ஒரு பொன்னான நாள் வந்திருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை நிச்சயம் நீங்கள் அரசு விடுமுறை என்பது வேறு, ஞாயிற்றுக்கிழமை என்பதால் நிச்சயம் ஓய்வாகத்தான் இருப்பீர்கள். அதனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகனுக்கு போய் முப்பத்தி ஆறு விளக்கு இழுப்பெண்ணெயில் போட்டு கோவிலில் யாரும் முகம் சுளிக்கும் அளவுக்கு விளக்கு போடாதீங்க. எண்ணெயை கீழே ஊற்றி மேலே ஊற்றி குருக்கள் வந்து இந்த ஆள் வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டான், முப்பத்தாறு விளக்கு போட சொல்லிட்டாரு, இங்கே நமக்கு வேலை வைக்கிறான்னு என்னை யாரும் திட்டாத அளவுக்கு விளக்கு போட்டு முருகனை சாமி கும்பிட்டுவாங்க. வாழ்க்கை வளமாக இருக்கும். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஏன்னா அடுத்த மூன்று ஜாமம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான்காம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. ஆந்தை படுபக்ஷி. முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். நீங்கள் அன்றாட வேலையை மட்டும் செய்து கொள்ளுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு பிடித்தமான தெய்வத்தை வணங்குங்கள். இன்றைய நாள் இறை வழிபாட்டுக்கு உண்டான நாளாக இறைவனோடு கலந்திருங்கள், எம்பெருமானோடு. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் மிக சிறப்பாக துவங்குகிறது. அடுத்த இரண்டு ஜாமம் சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் ரொம்ப சிறப்பாக துவங்குகிறது. அரசு வேலையில் துவங்குகிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்களுடைய பறவை துயில். முக்கியமான வேலைகள் இருந்தால் தவிர்த்துருங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த அதிகாலை நேரத்தில் இந்த பறவை துயிலில் இருக்கும்போது நீங்கள் டிரைவிங் சம்மந்தமான வேலைகளை வச்சுக்காதீங்க. ஏன்னா மற்ற வேலைகள் கூட முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, டிரைவிங் சம்மந்தமான வேலை இருந்தால் நூறு சதவீதம் இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் இரண்டாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை, பிறகு பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் பொன்னான மாலை வேலை உங்களுக்கு நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை, இறை வழிபாட்டோடு துவங்குங்கள் இந்த பொன்னான காலை வேளையை. இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் இந்த மதிய வேளை சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி.
ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீத வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. அதிகாலை வேளையில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் கொஞ்சம் அரசு வேலையிலேயே தூங்கிவிடுங்கள். அது மிக மிக உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கும். இதுவரை ஞாயிற்றுக்கிழமைக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்ததுன்னு பார்த்தோம். மீண்டும் திங்கட்கிழமை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். வாங்க, நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.
ॐ नमः शिवाय।